ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட நாளை கடைசி நாளாகும். நாளை கடைசி நாள் என்பதால் திமுக மற்றும் NaamTamilarKatchi வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan உடல்நலக்குறைவால் கடந்த மாதம் 14ஆம் தேதி சென்னையில் காலமானார். இதைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று கடந்த 7ஆம் தேதி அறிவித்தது. அன்று முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. அன்று 3 சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். தொடர்ந்து 13ஆம் தேதி நடந்த வேட்புமனு தாக்கலின் போது 6 பேர் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தனர். நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்பதால் திமுக, NaamTamilarKatchi மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களும் மனு தாக்கல் செய்ய வாய்ப்பு உள்ளது. நாளை மறுநாள் வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வருகிற 20ஆம் தேதி வேட்புமனு வாபஸ் பெற்று அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. பின்னர் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகின்றன.